நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 5 மாடலோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 5 மாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஒரு மாட்டோட தகவலை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் கால் பண்ணி பேசுங்க. அப்போ தான் வந்து எல்லாமே தெளிவாக புரியுங்க. அதில் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட வெளியே என்ன அட்ரஸ் எங்களை தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல முகலட்சணமான மாடுங்க. காரி சட்டியில் நல்ல ஒரு தெளிவான மாடு. நல்ல எலும்புங்கடத்தில் வாடசாடத்தில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. மாடு மால் நேரம்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா சினை ஊசி போட்டு ஒரு கைக்கறவை மாடாக வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிடேரி கன்று வாங்கி வளர்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான மாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி செனை பண்ணும்போது நல்ல முதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டை விற்கவும் செய்யலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினை மாடாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடச்சிருங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை திறன் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 5லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறக்குதுங்க. நம்ம சொல்லக்கூடிய கறவை வந்து பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் கன்று மாடுகளை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் விட்டு இடம் மாறும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா கறவை மாறுபாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. அதனால் நம்ம சொல்கிற கறவை ஒரு வாரத்துக்கு பிறகு கண்டிப்பாக வந்து நம்ம சொல்கிற கறவை கறக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நேரம் சேர்ந்து ஒரு 5லேருந்து 6 லிட்டர் கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோண்டதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினை ஊசி போட்டு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 37 நாட்கள் ஆகுது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுதி கிடையாதுங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண கிடையாது. ஆனால் சினை கேரண்டி கிடையாது. 5 முதல் 6 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் கேரண்டியாக கறக்குங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 8 லிட்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கூட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 31,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் செம்பூத்து காரிச்சட்டில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க மாடு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பதுங்க. வயலில் குறைஞ்ச 4-5 ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். மாடு நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்சாட்டமான கிடையாதுங்க. இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா சினை ஊசி போட்டிருக்குதுங்க. தற்போது கை கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 2 நேரம் சேர்ந்து ஒரு 6லேருந்து 7 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறக்கூடிய மாடு. எப்படி பார்த்தாலும் ஒரு 5லேருந்து 6 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. தெளிவான காம்பளத்தில் மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. இந்த மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினை ஊசி போட்டு சரியாக ஒரு 45 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே கேரண்டி கிடையாதுங்க. இன்னும் சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட கிடையாதுங்க. அதில் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஆவரேஜாக ஒரு 3 3 6 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. ஒரு கைக்கறவையில் நல்ல பட்ஜெட் விலையில் ஒரு தெளிவான மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க.
குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 29,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தனப்பல்ல மாடுங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல முகலட்சணமான மாடு. பல்லை பொறுத்த வரைக்கும் பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு. தற்போது 3 கன்று போட்டு கை கறவையாக கறந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சினை ஊசி போட்டிருக்குங்க. நல்ல நீரேற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டசாட்டமான கிடையாதுங்க. இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சைஸில் நல்ல தரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல மடி செட் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் இந்த மாட்டோட கறவைத்திறமை தற்போது வந்து பார்த்தீங்கன்னா 2 நேரம் சேர்ந்து ஒரு 5லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 3 3 வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கிற தரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குதுங்க. கண்டிப்பாக நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கறவைத்திறன் ஏறக்கூடிய அளவுலையும் வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினை ஊசி போட்டு சரியாக ஒரு 52 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. சினை ஊசி போட்டு வந்து பார்த்தீங்கன்னா 52 நாட்கள் ஆகுது. 2 நேரம் சேர்ந்து ஒரு 5லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 28,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் காண பண்ணுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. சொல்லியிருக்கூடிய 28,500 வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. சுத்த சவலியில் நல்ல முகலட்சணமான மாடு. நல்ல ரத்த சவலையில் இருக்குதுங்க. ஒரு தலையீத்து மாடுங்க. ஒரு கன்று தான் போட்டிருக்குது. பல்லை பொறுத்த வரைக்கும் தெளிவாக ஒரு 6 பல் மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். குறைந்த விலையில் சிந்து கிராஸில் ஒரு கைக்கறவை மாடு வாங்கி வரணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை 2 நேரம் சேர்ந்து ஒரு 5 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. ஒரு வீட்டு செலவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகக்கூடிய மாடுங்க. வீட்டு பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தேவை, ஒரு சைஸ் மாடு நல்ல மாடாக வேணும் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரோ கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 25,000 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சவலையில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைக்கறவை மாடாகவே வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. 2 2 வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறக்கூடிய மாடு.
விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தோணுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தாங்கக்கூடிய மாடு. கறவைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லை. சுத்த செவலையில் ஒரு ஜெர்சி மாடாக வேணும், ஒரு கை கறவை மாடாக வேணும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 லிட்டர் கறவை திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இது மாதிரியான மாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிடேரி வாங்குற ரேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட விலையை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குதுங்க. கண்டிப்பாக நம்ம பாலும் கறந்துட்டு ஒரு மாட்டை வந்து பார்த்தீங்கன்னா சினை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டோட முதல் வந்து நம்மளுக்கு நிற்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான மாடுகளை வாங்கி வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நல்லதுங்க. இந்த மாட்டோட விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 24,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த 5 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து இந்த 5 மாடுகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து பண்ணால் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போடுறவங்க நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடு வாங்கிக்கிறோம் அப்படின்ற மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போடுங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 2000 அட்வான்ஸ் போட்டு 2 நாள் 3 நாட்கள் கழித்து நான் பிடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வேணான்றது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட்டுங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாடு பிடிச்சிக்குவேன் அப்படின்னு நான் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போடுங்க. நன்றி, வணக்கம்.